வசந்தா பாய், தென்றல் நகர், ஹிந்து காலேஜ் என்ற ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அவர்கள் சமூக சேவை செய்து வருகிறார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய இடம் தென்றல் நகர். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு அவர்கள் அந்த சிறப்பு பூஜைகளை செய்து வருகிறார். ராகு கால பூஜை, சமூக சேவகி. அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லோரையும் அழைத்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது அது ஒரு அரிய செயலாக அவர்கள் செய்து வருகிறார்கள். இதை நான் அவர்களிடம் நேரில் பார்த்து தெரிந்து கொண்டேன். உறவுக்காரர்தான், அதனால்தான் அவரை பற்றி நான் பேச வேண்டியுள்ளது. அதுபோல நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே அவர்கள் தொண்டு செய்து வருகிறார்கள். என்ன அன்னதானம்! ராமலிங்க அடிகளாரை அவர்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி பசிப்பினி தீர்ப்பவும் அன்னதானம் 3 வேளையும் வழங்கவும் அவர்கள் செய்து வருகிறார்கள். பாராட்டக்கூடிய விஷயங்கள்தான். அதுபோல புனிதன் என்பவர் மாதவரத்தில் அவரும் அன்னதானம் தொண்டு செய்து வருகிறார். 3 வேளையும் அவரும் அன்னதானம் வழங்கி வருகிறார். சமீபத்தில்தான் அவரை பற்றி தெரிந்து கொண்டு அவரிடம் தகவல்களை எடுத்துக்கொண்டு அவருடைய வீடியோக்களையும் பார்த்து நான் சொல்கிறேன். இதுபோல பல தொண்டுகள் பலர் பல இடங்களில் செய்து வருகிறார்கள். மருத்துவம், உணவு, அதுபோல வஸ்திரதானம், ஆடைகள் எப்படி கொடுப்பது எல்லோரும் செய்து வருகிறார்கள். ஒரு சமூகத் தொண்டுதான், தன்னார்வலாக அவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்கள் ஏதாவது உதவி செய்ய வந்தால் அவர்களுக்கு ஏற்றுக்கொண்டு அந்த உதவியை ஏற்றுக்கொண்டு எல்லோருக்கும் நன்மை செய்து வருகிறார்கள். அதனால்தான் அவரை பற்றி பேசுவதற்கான இந்த பொருளாக அமைந்துள்ளது.
எனவே நண்பர்களே, உங்களாலும் முடிந்தால் நீங்கள் ஒரு தொண்டை செய்து வரலாம். அத்திக்குழு என்று ஒரு குழு அமைத்து என்னுடன் வேலை பார்த்த மணியம்மல் என்பவர், அவர் மிக சிறந்த தொண்டு செய்து வருகிறார். மரக்கன்றுகளை ஆங்காங்கே தெரிந்த இடத்திலும் தெரியாத இடத்திலும் அனுமதி பெற்று ஆங்காங்கே அவர் மரக்கன்றுகளை நட்டு வருகிறார். எப்படி விவேக் நடிகர் அவர்கள் செய்தாரோ அதுபோல இவரும் இந்த தொண்டை செய்து வருகிறார். மரக்கன்றுகளை எனக்கு கொடுங்கள், எங்கே காலியாக இடம் இருக்கிறதோ அந்த இடத்தில் நான் செய்து பராமரித்து வருகிறேன், அதன் பிறகு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று KS மணி அவர்கள் அடிக்கடி சொல்லி வருகிறார். செய்தும் காட்டுகிறார். அவருடைய வீடியோக்களை நான் நேரில் பார்க்கிறேன். அத்திக்குழு ஒரு குழு தான், குழு அமைத்து தான் செய்கிறார்கள். தனி மரம் தோப்பாகாது. இது இந்த தோப்பு தான் இவர்கள் செய்து வருகிறார்கள், தோப்பாக உருவாக்குகிறார்கள். அதுபோல பல பல விஷயங்களை செய்து வருகிறார்கள். மக்களுடைய சேவைக்காக, மனிதர்களுடைய சேவைக்காக இவர்களெல்லாம் செய்து வருவது மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது. எனவே உங்களால் முடிந்தால் மற்றவர்களுடன் சேர்ந்து செய்யலாம், தனியாகவும் செய்யலாம். ஒரு குழுவோடு அமைத்து புதிய குழுவை உருவாக்கலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த தொண்டு சிறக்க என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அவர்களுக்கு நன்றியையும் நான் இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் என்னாலும் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள்.